சார் சார் தள்ளா சார்.
பின்ன தள்ளாம உன்னை தேர்ல வச்சு எடுத்துட்டு வருவாங்க. அந்த பாத்தியா பெரிய ஜெயிலு, அது என்ன கலர்ல இருக்கு?
ஆமா, சிவப்பு கலரு.
அதை எல்லாத்தையும் சுரண்டி விட்டு வெள்ளையடி.
நான் ஒருத்தனா?
நீ ஒரே ஆளு தாண்டா என் வீட்டுக்கு வெள்ளையடிக்க 500 ரூபாய் கேட்ட. அது போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, ஜெயில் வார்டனா இருந்தாலும் சரி, ரேட்டை குறைக்க மாட்டேன்னு சொன்னல. நீ ஒரே ஆளு தான் ரேட்டே இல்லாம ஏறி அடி.
சார் இது உங்க ஆர்டரா கவர்மெண்ட் ஆர்டரா?
அடிங்க அடிங்க அடிங்க.
சார் சார் அடிபடுது சார்.
உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து சொன்னா தான் கேட்பீங்களா? நாங்க தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் நாங்க. இங்க பாருடா, இவ்வளவு பெரிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு நீ இறங்கும் போது உனக்கு வயசு 90 ஆகிடும். கட்டடமும் வெள்ளையாகிடும், உன் தலையும் வெள்ளையாகிடும். மூஞ்சி மட்டும் வெள்ளை ஆகவே ஆகாது. அது உன் பிறப்பு.
சார் தண்டனை நிறைய இருக்கு, கொஞ்சம் குறைங்க சார்.
எப்படிங்க?
குறைங்க சார். சார் இப்படி சார்.
பின்ன தண்டனை என்ன பெரிய சவுக்கு மரமா பாதியா வெட்டி குறைக்க?
அடிங்க சார்.
போய் கடப்பாறை வாங்க. குடா உனக்கு லீவ் போடா. தோன்றா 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 மகனே தோன்று.
ஏய் சார்.
கொடுத்தானுங்கப்பா. இத பாரு, அவர் வந்து கேட்டா நீ வாங்கி கொடுத்தா சொல்லு.
இது நல்லா இருக்கே கதை. நீங்க வாங்கி கொடுத்து போட்டு என் மேல பழைய போடுறீங்களே சார்.
என்ன எப்படியாவது காப்பாத்தி விடுப்பா.
என்னங்க ஒவ்வொரு தடவையும் தப்ப நீங்க செஞ்சு போட்டு பழி என் மேல போடுறீங்களே. அந்த ஆள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காருன்னு தெரியுமில்ல.
மிஸ்டர் நாராயணன், நீங்க என்ன கவர்மெண்ட் சர்வெண்டா இல்ல அந்த கைதிகளுக்கு சர்வெண்டா?
உங்களை தான்
சார் அவங்க என்ன மிரட்டுறாங்க சார்.
இந்த ட்ரெஸ் போட்டு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சார். ரிலீஸ் ஆனா வீட்டை தேடிட்டு வந்து உதப்பாருங்க சார். எந்த கவர்மெண்ட் மாறினாலும் இவனுக்கு மாற மாட்டாங்க சார். மாறுற கோவெர்மென்ட் பக்கம் இவனுக்கு மாறிடுவாங்க sir.
This is the last warning. இனிமே அவனுங்க ஏதாவது கேட்டா என்கிட்ட வந்து சொல்லுங்க.
ஏன் நீங்க வாங்கி கொடுத்துறீங்களா sir?
You shut up.
பாரு சார், ஒரு ஜென்டில்மேன், கைதிகளுக்கு கொடுக்காத நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாரு சார். ஏய் போமேன், போ அங்க போ, அங்க போமேன். ஏய், நீ என்ன நக்கல் பண்றியா இல்ல என்ன வெறுப்பேத்துறியா? என்ன டிஏஎஸ் பட்டணம் பொடி காட்டுற மாதிரி ஆட்டிட்டு உட்கார்ந்திருக்க?
இல்ல சார், வரமாட்டேங்க சார்.
வரமாட்டேங்குதுன்னா உள்ள உட்கார்ந்து ஒருத்தன் புடுங்குறானா? ஏய் போமேன், போய் அங்க குத்து.
சார் இது கவர்மெண்ட் ஆர்டரா?
டேய், என்ன நீ எப்ப பார்த்தாலும் கவர்மெண்ட் ஆடுறா கவர்மெண்ட் ஆடுறா நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லிட்டு இருக்கிற? கவர்மெண்ட பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு யோக்கியதை வேணும்டா. கப்பலை கடத்துறவன், பிளைட் ஹைஜாக் பண்றவன், மினிஸ்டர் கிட்னாப் பண்றவன், இவன் வாயில இருந்தாண்டா கவர்மெண்ட் வரணும். நீ எல்லாம் ரோட்ல லாடம் பொறுக்கிற நாய். உனக்கு தட்டுல சோறு கொண்டு வைக்கிறான் பார், அவன் செருப்ப கட்டி அடிச்சா கூட நீ வாங்கிக்கணும். போவேன், இத போட்டு அங்க போய் வெள்ளையடி.
சார் ஜெயிலுக்கு வெள்ளை அடிக்கிறது 2 நாள் போட்டும் சார்.
ஏன் இப்ப வெள்ளை அடிச்சா ஒட்டாதாக்கும்?
அது இல்ல சார், முத உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிறேன் சார். உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற பாவம் தான் என்னை ஜெயிலுக்கு கொண்டு வந்துருச்சு.
ஓ, சென்டிமெண்ட டச் பண்ணிட்டீங்களாக்கும்?
ஆமா சார்.
சுட்டா தாண்டா தெரியும் நெருப்பு எப்படின்னு, பட்டா தாண்டா புரியும் உன்ன மாதிரி பண்ணி பசங்களுக்கு.
அதை விடுங்க சார், உங்களுக்கு ஒரே தங்கச்சியா சார்?
ஏன் இந்த நாட்டுல ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி பத்தாதா செலவுக்கு? அதுக்கே கிலோ கணக்குல தங்கம் கேக்குறானுங்க.
அது இல்ல சார், நீங்க ஒரு ஆள் சம்பாரிச்சு உங்க தங்கச்சி கரை சேர்க்கணும்.
அவ என்ன ஆத்துக்குள்ளே நிக்கிறா கரையேத்துறதுக்கு?
ஏயா நாராயணா, அந்த ஜெயிலர் பையில ஊரை விட்டு அனுப்பியான்னா நம்ம பசங்க இப்படி ஒரேடியா உலகத்தை விட்டு அனுப்பிச்சிட்டானுங்களே. சரி, அனுப்புனதான் அனுப்புனாங்க, அவ பொண்ணையும் சேர்த்து அனுப்பிச்சிட கூடாது, அம்போன்னு தனியா விட்டானுங்களே.
அந்த கொலையை பார்த்ததுக்கு சாட்சியா அந்த பிரபா இருக்கா. தப்பிச்சு போன அந்த 3 பேரையும் காட்டி கொடுத்துட்டா நாளைக்கு நமக்கும் பிரச்சனை வரும்.
தம்பி, அந்த பொண்ணு தான் கொலை பண்ண 3 பேரை காட்டி கொடுக்கலையாப்பா?
இன்னைக்கு காட்டி கொடுக்கலையா, நாளை காட்டி கொடுக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நீ தான் அந்த கொலைக்காரன் உன்னையே காட்டி கொடுத்துட்டா?
சார், அது வந்து இது நீங்க சொல்லிதான் சார் அந்த 3 பேரை வெளியே அனுப்பிச்சேன்.
எது யோ, இத கோர்ட்ல போய் சொல்லி தொலைக்காதயா. ப்ரமோஷன் வந்து புத்தியை காட்டுற பத்தியா?
சார், இது நீங்க போட்ட பிச்சை சார்.
நீ ஒரு கௌரவமான ஆபீசரு, யூனிஃபார்ம் போட்டிருக்க, பிச்சை இச்சங்க கையை கிளப்படியா. தம்பி, நாம இதுல மாட்டிக்க கூடாது. பிரச்சனை ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. குயிக்கா ஆக்ஷன் எடுக்கணும். நீ வா. யோ, நீ உடனே செயலுக்கு போயா.
சார்.
டியூட்டிக்கு போன்னு சொன்னையா, டம்ளர் உள்ள கொடுத்துட்டு போ.
ஹலோ,
வணக்கம். இறந்து போன உங்க அப்பாவுக்கு என்னோட அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
யார் பேசுறது?
நீங்க ரொம்ப படிச்சவங்க, இருந்தாலும் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன். உங்க அப்பாவை கொலை பண்ணவங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
யார் பேசுறீங்க?
நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோங்க. உங்க அப்பாவை கொலை பண்ணவங்க சாதாரண ஆளுங்க இல்ல.
Who is that?
உங்க அப்பாவை கொன்ன கொலைக்காரங்களால பாதிக்கப்பட்டவன் நான். Hello hello hello.
டேய், செஞ்சது ஒழுங்கா செஞ்சோமா? முதல் தடவை அரைக்குறையா பண்ணிட்டு வந்திருக்கோம்.
எல்லாம் அவசரம். இது வரைக்கும் எந்த பொண்ணையா தொட்டுட்டு கெடுக்காம வந்திருக்கோமா? நாம மாட்டிக்கிற நிலைமை வந்தா எல்லாரையும் கொன்னுட்டு தானே வருவோம். இங்க மட்டும் அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துட்டோமே.
இப்ப என்ன செய்யலாங்கிற?
அவளையும் முடிச்சிருவோம்.
Cheers.
என்னையே இங்க வரவழைச்சீங்க?
உங்க அப்பாவை கொண்டு அவங்களை கண்டுபிடிக்கணும், அவங்கள தூக்கில போடணும். பிரபா, அன்னைக்கு கொலை நடந்தப்ப நீ எங்க இருந்த?
ரூம்ல இருந்தேன். ஆனா என்னை காப்பாத்துறதுக்காக சாரதாம்மா கதவை பூட்டிட்டாங்க.
ஏன் உன்னால கதவை உடைச்சு வெளியே வர முடியலையா?
வந்திருக்கலாம் தான், ஆனா என் உடம்புல துணி, என்னால வர முடியாத சூழ்நிலை.
அவரை கொண்டவங்களை நீ பார்த்த இல்ல?
பார்த்தேன்.
உன்னால அவங்களை அடையாளம் காட்ட முடியுமா?
முடியும்.
ம், போடு. இவனா?
இல்ல.
நெக்ஸ்ட்.
இல்ல.
இல்ல. இல்ல.
இல்ல நல்லா பாரு, நீ சொல்ற சாட்சி வச்சுதான் இந்த கேஸ் இருக்கா?
இல்ல. இல்ல.
இல்ல
இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, நீ வா. பிரபா, கொலை நடந்த அன்னைக்கு இந்த 5 பேர் தான் ஜெயில இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் அவங்க அப்பாவை கொலை பண்ணிருக்கணும்.
அது உங்களோட கற்பனை.
அப்ப யார் கொலை பண்ணா பார்த்தேன்னு சொன்னியே?
தெரியாது. நீங்க காட்டின அந்த 5 பேர்ல கொலைகாரன் இல்ல.
பிரபா, உனக்கு உங்க அப்பா தான் உலகம். இன்னைக்கு அவர் இல்ல, அவங்களால உனக்கு எந்த ஆபத்தும் வராது. பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
நீங்க திரும்ப திரும்ப எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே பதில் தான், இல்ல.
பிரபா, குற்றவாளிகளை காட்டி கொடுக்காம மறைக்கிறது சட்டப்படி குற்றம்.
உங்களுக்கு சாட்சி வேணுங்கிறதுக்காக வீணா மிரட்டாதீங்க. நான் போலாமா?
பிரபா, தப்பு பண்ணவனுக்கு அவங்க தண்டனை கொடுக்கல, அதனால நீ கொடுத்துட்ட. நீ ஜெயில ஜெகநாதருடைய பொண்ணு இல்ல, பையன். ஓகே?
பிரபா, விஜய் சந்தேகப்படுற மாதிரி இவங்கதான் உங்க அப்பாவை கொலை பண்ணிருக்கணும். கொலைகாரங்க யாருன்னு எனக்கு தெரியும். அப்புறம் ஏன்னு சொல்லல? சொன்னாலும் சட்டம் அவங்கள தண்டிக்காதே. அப்புறம் நானே அவங்கள என்னன்னு சொல்ற? ஒண்ணும் இல்ல. ஆமா, எக்ஸாம்லாம் வருது, எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? தேவைப்படாது, இப்பவே நான் ஜட்ஜ் ஆயிட்டேன். பிரபா,
மேடம், குவார்டர்ஸ் காலி பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு.
Prabha, Prabha, எழுந்திரு போல. வா.
Prabha, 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 Prabha.
வா பிரபா, வாம போலாம், வா.
நம்ம டிபார்ட்மெண்டோட ஒரு சின்சியர் ஆபீசரை நாம இழந்துட்டோம். கொலை பண்ணவங்களை கண்டுபிடிக்கணும், தகுந்த தண்டனையும் வாங்கி கொடுக்கணும். அதுதான் இறந்து போன ஜெயிலருக்கு நாம செலுத்துற அஞ்சலி. மிஸ்டர் நாராயண், அந்த சமயத்துல நீங்க சப் ஜெயிலரா இருந்தீங்க, டியூட்டில இருந்தீங்க. இப்ப ப்ரொமோஷன் ஆயிட்டீங்க. மிஸ்டர் விஜய், கொலை பண்ணவங்களை உயிரோட பிடிக்கணும். இன்வெஸ்டிகேஷன்ல ஏதாவது குழு கிடைச்சதா?
சார், அந்த கொலையை பார்த்த ஒரே சாட்சி இறந்து போன ஜெயிலர் மக பிரபா தான் சார். ஆனா அவளால யாரையும் அடையாளம் காட்ட முடியல சார்.
அந்த பொண்ணை கட்டிக்கு போறது இவர் தான் சார்.
அவங்க தப்பிக்க உதவி பண்ணது நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்க தான் சார். அவங்கள கூடிய சீக்கிரமாவே நான் கண்டுபிடிப்பேன் சார்.
இது எல்லாமே வித்தியாசமா இருக்கும். கல்யாண கேன்டீன்ல, ஃபர்ஸ்ட் நைட் கிளாஸ் ரூம்ல எப்படி?
வரேன்.
என்னங்க கரெக்டா? யார் நீங்க?
I am Vijay, CID officer. உங்க பர்மிஷனோட இவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறேன்.
What's the reason? என் கழுத்துல பலவந்தமா தாலி கட்ட பார்த்தா மேடம்.
You take him.
நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
டேய் போடா.
என்னையா பண்ணிட்டு இருந்த நீ?
ஒண்ணு இல்லைங்க.
அப்படின்னா 2 ரூபா வாங்கிட்டு போய் சலூன்ல போய் சிரைச்சுக்கிட்டு வா.
அது இல்லைங்க.
என்னையா லொல்லையா? நம்ம பயல எந்த நாயோ பிடிச்சிட்டு போயிடுச்சு. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? மரம் மாதிரி நிக்கிறீங்களே.
ஐயா, ஆபீசர் வந்திருக்காரு.
எனக்கு தெரியா, கண்ணு பொட்டையா சொல்ல வந்துட்டான். வாயா வா. நாட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது கண்டுக்கிறதே இல்லையா? ப்ரமோஷன் வேணா மட்டும் மந்திரி சிவலிங்கத்திட்ட ஓடி வந்துருங்க. கவர்மெண்ட் மட்டும் உங்களுக்கு சம்பளம் தள்ளியா? நானும் அப்பப்போ சொல்லையா உங்களை கவனிச்சுக்கிறேன், புரிஞ்சுதா? எங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்யுங்க.
என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா
கிழிச்சிருவீங்க. உங்க டிபார்ட்மெண்ட் ஆளு என் தம்பி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டான். சொல்லிட்டேன், என்ன பண்ண போறீங்க? அந்த இளவு எடுத்து குடியா, டெலிபோன குடியா.
என்ன?
யாருக்கு பேசணும் பேசுங்க.
Yes sir, good morning sir. Sir, இவர் மந்திரி தமிழ் நீங்க சொல்றது எனக்கே தெரியும். Okay sir. Sir, இவரை இப்ப அழைச்சிட்டு மந்திரிட்டு வந்துடுறேன் சார். என்ன பிரதீப் சார், நீங்க மந்திரியோட தமிழ் முதல்ல சொல்லக்கூடாதா? ஏயா, இவர் மந்திரியோட தமிழ் முதல்ல சொல்லக்கூடாதா?
Sorry sir.
Sir வாங்க சார். சார், இந்த ஹாட் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா சார்?
ஸ்காட்ச்
இருக்கு சார், எனக்கு தெரிஞ்ச இடத்துல இருக்கு சார். வாங்க சார்.
விஜய், என்னை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போன விஷயத்த யார்ட்டையும் சொல்ல வேணாம். உங்க மனசுலயே வச்சுங்க.
சார், இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
போலீஸ் ஸ்டேஷனை விட பெட்டர்.
சார், உங்களுக்கு ஹாட் தானே பிடிக்கும்னு சொன்னீங்க? விஜய், ஹாட்டா? ஏண்டா, உன் அண்ணன் மந்திரியா இருந்தா இந்த நாடே உனக்கு பயப்படணுமா? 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 நான் உன்னை அடிச்சதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளே வச்சுக்கணும். காலேஜ்ல என்ன நடந்ததுன்னு நாளைக்கு கோர்ட்ல கேட்டா என்னடா சொல்லுவ?
சார், காலேஜ் கேண்டீன்ல எனக்கு வலுக்கட்டாயமா தாலி கட்ட முயற்சி பண்ணா.
இந்த வழக்கில் இருதரப்பினரின் சாட்சியங்களை வைத்து பார்க்கும்போது சட்டக்கல்லூரி மாணவியாக இருந்தும் சக மாணவன் மீது வீண் பழி சுமத்தியிருப்பது நிரூபணமாகிறது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள மாணவன் பிரதீப் சம்பவம் நடந்த அன்று கல்லூரிக்கு வரவில்லை. அவர் கல்லூரிக்கு அன்று விடுமுறை விண்ணப்பம் கொடுத்ததற்கான சாட்சியங்களும் கிடைத்துள்ளன.
வாதியின் சார்பாக சம்பவம் நடந்ததற்கான எந்த சாட்சியங்களும் இல்லாததால் கோர்ட் மாணவி பிரபாவை வன்மையாக கண்டிக்கிறது. வாதி பிரதிவாதி இருவரும் சட்டக்கல்லூரி மாணவர்களாக இருக்கும் காரணத்தினால் இனி இது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது என வன்மையாக கண்டித்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.
நடந்த விஷயத்துக்காக மனசு போட்டு குழப்பிக்காத. அதிகாரம் அவங்க கையில இருக்கிற வரைக்கும் அவங்க எதை வேணாலும் செய்யலாம். ஒரு நல்லவனை குற்றவாளியாக்கலாம், ஒரு கொலைகாரனை நல்லவனாவா ஆக்கலாம். இன்னைக்கு எத்தனையோ குற்றவாளிகள் வெளியில நடமாடிட்டு இருக்காங்க. அந்த சட்டம் அவங்கள ஒண்ணும் செய்ய முடியல. ஆனா ஆண்டவன் அவங்கள சும்மா விட மாட்டான்.
நான் அவளை சும்மா விட மாட்டேன். அன்னைக்கு கோர்ட் தண்டனையிலிருந்து நீங்க என்ன காப்பாத்திருக்கலாம். ஆனா பல பேர் முன்னால நான் பட்ட அவமானத்துக்கு பரிகாரமா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்.
டேய், நான் உங்ககிட்ட லஞ்சமே வாங்காம லா படிக்க வைக்கிறேன். நீ என்னடான்னா லட்சியமே இல்லாம அந்த பொண்ணு முன்னாடி லோ லோ லோன்னு சுத்திக்கிட்டு இருக்கியே. இப்ப கல்யாணத்துக்கு ஏன்டா அவசரம்? இன்னும் வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்கு.
அவ உடம்பு அனுபவிக்கிறதுக்காகவாவது அவ கழுத்துல தாலி கட்டியே ஆகணும்.
இது வசந்த லட்சியம் தான். கண்டிப்பா நீ தாலி கட்ட வேண்டியதான்.
கண்ட பயலுகளும் தாலி கட்டணும்னு அலையறானுங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நீங்க தான். சீக்கிரமே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து பிரபாவுக்கு வந்தா மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணிருந்தா.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஜெயிலர் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா நான் கொண்டு வரேன். நீ அவளை வாழ விட்டே திருப்பி அனுப்பிச்சிரு.
பிரபா, உன்னுடைய வாழ்க்கையை நான் நல்லா அமைச்சு கொடுக்கணும். அவசரப்பட்டு நான் ஏதாவது முடிவெடுத்துட்டா அப்பா நம்முடைய லைஃபை ஸ்பாயில் பண்ணிட்டாருன்னு நீ ஃபீல் பண்ணக்கூடாது இல்ல?
அப்படி நான் நினைக்கிற அளவுக்கு ஒண்ணும் நடக்கலையே.
Jeganathan speaking. Yes sir.
சுத்தமா அறிவர் கால இவனா இருக்கிய. சூட் கேஸோட போனா பிரீஃப் கேஸோட போயிருக்கிய.
ஐயா, ஐயா அங்க.
என்னையா கைய கைய காட்டிட்டு இருக்க? யாரு? வாங்க வாங்க வாங்க. வணக்கம் ஜெயிலர் ஜெகநாதன் அவர்களே, வணக்கம். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களை மறக்க முடியுமா?
நான் மறந்துடுவையா? உன்னை பார்த்தோன்னா ஜெகநாதங்கிற ஞாபகம் வருது. நான் அந்த மாதிரி டைப்பு, அதுக்காக சொன்னேன். சரி,
அது
என்ன? ஓஹோ, டேய் ஐயா ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரு. உங்களை பார்த்தோன்னா ஆஃப் பண்ணிட்டாரு. போங்கடா. அந்த இளவு வேற டொயின் டொயின் அடிச்சுட்டு அதையும் தூக்கிட்டு போங்கடா. இந்த பாரு, நான் விஷயத்துக்கு நேரடியாக வந்துடுறேனே. நான் மந்திரி, நீ ஜெயிலர், இதெல்லாம் என்னால பிரிச்சு பார்க்க முடியாது. என் தம்பியும் உன் பொண்ணும் ஒரே காலேஜில் படிக்கிறாங்களாமே, தெரியுமா உனக்கு? எவனையா ஒருத்தனை கூப்பிட்டு முகூர்த்தம் பார்க்க சொல்லு, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவோம். என்ன யோசிக்கிற?
ஒண்ணுமில்ல, சினிமா தியேட்டர்ல பிளாக்ல டிக்கெட் வித்துக்கிட்டு இருந்தவன் நீ. நானே உன்னை ஒரு தடவை இழுத்துட்டு போய் லாக்கப்ல போட்டிருக்க, ஞாபகம் இருக்கா? நீ மறந்திருப்ப.
நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா?
தெரியும். ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம பிட் பாக்கெட் அடிச்சுக்கிட்டு பொழப்பு நடத்திட்டு இருந்த பொறுக்கிட்ட பேசுற.
யோ ஜெகநாத், நான் பொறிக்கிறாயா? பிளாக்ல டிக்கெட் ஒத்தவன் தான். ஆனா இன்னைக்கு என் பொசிஷன் என்ன? லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தை நல்லவன் ஆயிட்டையா. மக்கள்கிட்ட போய் பழசெல்லாம் சொல்லி பாரு, நம்புறாங்களான்னு பாப்பான். மக்கள்லாம் இன்டெலிஜென்ட்டியா, அறிவாளிங்க. அதனாலதான் நான் மந்திரி.
நீ எப்படி ஜெயிச்சேன்னு எனக்கு தெரியாதா? பாதி கள்ள ஓட்டு, மீதி காசு கொடுத்து வாங்கினது.
பரவாயில்லையே, ரொம்ப பாயிண்டா தான் பேசுற. என்ன பழசெல்லாம் சொல்லி என்ன மிரட்டுறியா? ஜெயிலரு, நீ உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். போற போக்க பார்த்தா உன் கையால அவளுக்கு கருமாதி தான் பண்ண போற.
டேய் சிவலிங்கம்,
உனக்கு மந்திரி பதவி 5 வருஷம் தாண்டா,
எனக்கு 30 வருஷம் சர்வீஸ்.
என் சர்வீஸ்ல உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன்.
உனக்கு சட்டை மட்டும் தாண்டா வெள்ள, உடம்பெல்லாம் விஷம். என்ன பொறுத்த வரைக்கும் நீ
என்னையா அது?
முக்கியமான ஃபைல் சார்.
குப்பையில தூக்கி போடியா?
சார்
பொறுக்கிட்டு போயா.
உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்கடா.
ஏன்பா என்ன கேட்காம இதெல்லாம் பண்ணுங்க? ப்ளீஸ்பா, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
பிரபா, சின்ன வயசுல இருந்து உனக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு வச்சுக்க, வேற மாப்பிள்ளை பாத்துக்கலாம். எனக்கு பிடிச்சதுதான் உனக்கு பிடிக்கணுங்கிற கட்டாயம் இல்ல. டைம் ஆச்சுடா, ட்ரெஸ் பண்ணிட்டு வா. அவங்க வந்துட்டாங்க போல இருக்க. சாரதாமா, சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு வாங்க.
சரிங்க.
வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
வாங்க சார். வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா, வாம்மா. பிரபா, மிஸ்டர் லோகநாத் ஜட்ஜா இருக்காரு. அவங்க மிஸ்ஸஸ் லோகநாத், இவர் தான் மாப்பிள்ளை. மிஸ்டர் விஜய் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு.
என்ன விஜய், பிடிச்சிருக்க?
பிடிச்சிருக்கு. நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
உங்க பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா?
ஓஎஸ், தாராளமா பேசிட்டு போமா.
பொண்ணு பார்க்க கூப்பிட்ட உடனே கிளம்பிட வேண்டியதா? இந்த மாதிரி எத்தனை வீட்டுல போய் பொண்ணு பார்த்திருக்கேன்.
அது ஒரு இல்ல இல்ல, பொண்ணு யாருன்னு கேட்டேன். ஜெயில் சூப்பரன் பொண்ணு பிரபான்னு சொன்னாங்க. தாங்க முடியல, கிளம்பி ஓடி வந்துட்டேன். ஏன் பிரபா, உனக்கு ஏமா நம்பிக்கை இல்லையா? ஆமா, எப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
பிரபா லாயரா வரணும்னு ஆசைப்படுறேன். அதனால ஸ்டடீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாமே.
ஓஎஸ்.
என்னடா அப்பா இந்த விஷயத்திலையும் தப்பு பண்ணலையே.
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அந்த ஜெயிலர் கொஞ்சம் தெனாவட்டா இருக்கான், அதான் என்ன குத்திவிட்டான். அவன் பொண்ணு வேற உன்னை கேவலப்படுத்திட்டா. இந்த சந்தர்ப்பத்துல சப் ஜெயிலர் வச்சு நான் எப்படியாவது விஷயத்தை முடிச்சிடுறேன்.
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியாது, புரிஞ்சா நீயும் மந்திரியா இருப்பியே. இரு, நீ என்ன பண்ற, அந்த 3 பேரையும் அவங்க கூட 2 பேரையும் சேர்த்து ஜெயில இருந்து தப்ப வச்சிரு.
சார்.
நீ கதவை திறந்து விடிய அவங்களே போயிருவாங்க.
ஐயோ,
என்ன ஐயா, பழிய தூக்கி ஜெயிலர் ஜெகநாத மேல போட்டுருவோம்.
நான் தப்பிச்சுப்பேன்.
நீ சப் ஜெயிலர் தானியா, தலை இருக்க வால் ஆடவே கூடாது. பொறுப்புள்ள அதிகாரி கடமை தவறினார் கொட்டை எழுத்துல பேப்பர்ல போட்டுருவாங்க. எப்படி இன்னும் பாரு, போக போக ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு சார்.
முதல்ல அந்த பயலுக்கு வேலை போகணும், அதுக்கப்புறமா என்னை அவமானப்படுத்தின அவனும் பொண்ணும் ஊரை விட்டே போகணும்.
யார் நீ? யாரு? எப்படி?